அனைத்து உறவுகளுக்கும் இன்றைய அட்சய திதி நல்வாழ்த்துக்கள். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் வந்து அட்சய திதி வந்து புதன்கிழமையில வந்திருக்கு. வந்து இருக்கிறவங்களுக்கு தான் அட்சய திதின்னுலாம் யோசிக்காதீங்க. நம்மளால முடிஞ்சது இருந்தால் தங்கம் வாங்குங்க, இல்லாட்டி ஒரு பாக்கெட் கல் உப்பு வாங்குங்க. கல் உப்பு வாங்கி சாமி படத்து முன்னாடி வச்சு, மகாலட்சுமி தாயே, நான் வந்து இந்த வருஷம் வந்து உனக்கு வந்து இதை வச்சு நான் வந்து உனக்கு காணிக்கையாக கொடுக்குறேன். என் வீட்டில் எல்லா செல்வ வளங்களோட இதே கல் உப்பால் அடுத்த வருஷம் நிறையா செல்வத்தை உன் முன்னாடி நாங்கள் கொண்டாந்து வைக்கணும், எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். கட்டாயம் நடக்கும். ஆனால் கல் உப்புல அவ்வளோ மகிமை இருக்குங்கம்மா. கல் உப்பு தான் மகாலட்சுமியும் அது. அதனால் இருக்கிறவங்க இல்லாதவங்கெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இல்லாத இருக்கும். இது இயற்கை. அதனால் இருக்கிறவங்கள பார்த்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டாம். அவங்களும் அடிமட்டத்துலேருந்து தான் வந்திருப்பாங்க. எல்லாருமே யாருமே பெரிய ஆள்வு கிடையாது. எல்லாருமே பேசிக் அடிமட்டத்துலேருந்து தான் வந்திருப்பாங்க. அவங்க வந்து சின்ன சின்ன பூஜை, சின்ன சின்ன அதை தக்க வச்சுக்கிறதுக்கு சின்ன சின்ன இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் மற்ற கொஞ்சம் பேருக்கு தெரியாது. ஏன்னா தாம் தூம்னு வந்ததை வந்து செலவு பண்ணிடுவாங்க. சில பேர் அதை தக்க வச்சுக்கிறதுக்காக ரொம்ப பாடுபடுவாங்க. இன்றைக்கி அட்சய திதிக்காக அம்மா சொல்கிற ஒரே அட்வைஸ், முடிஞ்சால் தங்கம் வாங்குங்க, முடியலன்னா ஒரு பாக்கெட் கல் உப்பு வாங்கி சாமி படத்தை முன்னாடி வச்சு விளக்கேற்றி கும்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்றைக்கி பூஜை அறையில் என்ன வச்சிங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கட்டாயம் கல் உப்பு வாங்கி பூஜை அறையில் வைங்க தங்கங்களே. பாய்.